அதால் எடுத்து தண்ணி கொண்டு நிற்கிறது மரங்களை. மழை காலத்தில் ஒரு கிராமத்து ஐயாவனுடைய ஒரு வீட்டு தோட்டம் பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ
எனக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி
வடிவான ஒரு கறி மிளகாய் தோட்டம்.
ஒரு லட்சம் ரூபாய் வருங்க.
கருவா மரம் நிற்கிது. இந்த
செய்கிறவங்க வேண்டுறாங்க, செய்யலாம்.
தோட்டங்கள் செஞ்சு விவசாயம் செஞ்சு ஆழம் பார்த்தீங்களோ,
இது கதலின்றது.
அது மாதிரி பின்னாலையும் காய்ச்சிருக்குது. ஈச்சம்பழம் ஈச்சம்பழம் ஓகே தான்.
ஓ, ஈச்சம்பழமோ
கடுகு சிறிதானாலும் க தண்ணியை வந்து இதுக்கு அடித்து வச்சு நான் இது தோடை தோடை என்ன இன்னொரு பிரம்மாண்டமாக இருக்குது.
வெள்ளைக்காயாக இருக்கும். இந்த இது சோட சோட மரம். நாங்கள் வெத்தில வச்சு நாங்கள்
தேசி வந்து ஒரு எப்படின்னு பார்க்கத்தானே போகணும், சில பேருக்கு தெரியாது. பரவாயில்ல, காய் ஓகேண்ணா, நல்ல சோப்பாக இருக்குது பார்த்தீங்களா. கிளாலி பக்கங்கள் வந்து கூடல
இல்லை இல்லை இது தொட்டி
இருக்கணுமோ இல்லாமல் வச்சிருக்கணும் பார்த்தீங்களா.
இப்போ கொஞ்சம் லேசு பாருங்க.
லேஸ் இப்போ தான் காய்க்குது பார்த்தீங்களா. இந்த கலரில் வந்து அதுக்கப்புறம் அப்படி பழத்தா போகிற அப்படி வரும்.
ஐயா, அந்த நீங்கள் வாதமாக கறிகள் கறிகளுக்கு தூள்.
திரும்ப வந்துட்டோம். ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. ரொம்ப நாளாக நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு பத்து பதிமூணு நாளாக வந்து எங்கள்கிட்ட சேனலில் வந்து வீடியோ ஒன்றும் போடல. என்ன விஷயம் என்றால் சரியான காய்ச்சலும் தடிமனம். நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தவ, தம்பி எங்கே வீடியோ காணலன்னு சொல்லி உங்களோட ஃபிஷ் மார்க்கெட்டை வந்து பார்க்கணுமென்று ஆசைன்னு சொன்னவேல். இனிமேல் வந்து கண்டிப்பாக வீடியோ வந்து தொடர்ச்சியாக வரும். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு அழகான கிராமத்து ஐயாவனுடைய ஒரு வீட்டு தோட்டம் மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது எங்கே இருக்குன்றால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் கொடிகாமம் கெற்பலி என்ற ஊரில் வந்து இங்கே ஒரு ஐயா பாருங்க வந்தால் பின்னால் நிற்கிறாரല്ലോ, இவன் தோட்டம்தான் தோட்டம்தான் பரம்பரை பரம்பரையாக வந்து இங்கே வந்து தோட்டங்கள் அமைச்சு அவங்க இந்த அன்றாட வாழ்க்கை வந்து கொண்டு போயிட்டோம். இங்கே வந்து கறி மிளகாய் இருக்குது. மிளகாயிலேயே நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு வகை இருக்குது. மிளகாயில் அமைச்சு மற்றது பைத்த, கத்தரி, பாகல், பூசணி, வாழை, தேசிக்காய், மற்றது என்ன சொல்கிறது என்ன மாதுளை. ஒரு வீட்டு தோட்டத்தில் என்னென்ன மாதிரி வந்து படியாக வச்சு உண்டாக்கி வாழ்க்கையை கொண்டு போகணுமோ அந்த வகையில் நல்ல செழிப்பாக வந்து இந்த தோட்டம் வந்து வச்சு உண்டாக்கினோம். இயற்கை முறையில் வந்து பசலெல்லாம் போட்டு இதை வந்து அவை வந்து உண்டாக்கி வச்சிருக்கணும். அந்த வகையில் இவருடைய வாழ்க்கை முறை வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லி அப்படியே கேட்டுக்கொண்டு அப்படியே இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கள் சேனலுக்கு முத முதல் யாராவது வந்தீங்கன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு சரியான மழை பாருங்கோ. இந்த கெற்பலி ஊருக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வீட்டு தோட்டம் எவ்வளவு அழகாக இருக்குமென்னு சொல்லியா எங்களுக்கு வெளியிலருந்து பார்க்க தெரியாது. ஆனால் உள்ளே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இன்னொரு பிரம்மாண்டமாக இருக்குமென்னு பாருங்க. பச்சை பசைன்னு சொல்லி அம்மா எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம் செழிப்பா.
முன்னுக்கு பார்க்க அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். முதல் கட்டம் வந்து இங்கால மிளகாய். இது என்ன மிளகாய் என்றால் கறி மிளகாய் போல் என்று நான் நினைக்கிறேன். எதுக்கு நாங்கள் நாங்கள் உரிய ஐயா வச்சு கேட்டு பார்ப்போம். பார்த்தீங்களோ, நல்ல சிவத்த மிளகாய். அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்றால் கத்தரி இருக்குது, பைத்தை இருக்குது, பூசணி இருக்குது. இந்த பாருங்க பட்டாம்பூச்சியும் பறக்குது. ஏன்னா உண்மையாக வந்து ஒரு வீட்டு தோட்டம் இருக்கணும் என்றால் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு அழகாக வந்து இந்த இடத்த வச்சிருக்கணும். நான் மு முதல் வரைக்கில் பார்க்க நான் எதிர்பார்க்கல, என்ன ஒரு வீட்டு தோட்டமோ என்ன தெரியாது எனக்கு. அப்போ நான் நினச்சி சும்மா ஒரு தோட்டங்கள் செஞ்சு விவசாயம் செஞ்சு சந்தைக்கு வந்து கொடுக்குறேன்னு கேட்டு பார்த்தால் அப்படி இல்லையாம், தங்களோட வீட்டு தேவைக்காண்டி இந்த தோட்டம் வந்து அமைச்சவையாம். வேறு வந்தால் வீட்டு தோட்டமே எப்படி இருக்குன்னு சொல்லிக்கல. நான் அப்போ அவை இந்த பெரிய பெரிய தோட்டங்கள் என்ன மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு ஒரு கிடங்கு மாதிரி ஒன்று கிண்டி, ஒரு பள்ளம் கிண்டி தண்ணியை வந்து இதுக்கு அடித்து வச்சு நான் நினைக்கிறேன் அந்த மரங்களுக்கு தெளிக்கிறது போல். பார்த்தீங்களா? ஓகே, இவரான ஐயா. இந்த ஐயா வச்சு தான் நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம். இங்கே பாருங்க வந்தால் இதில் வந்து சின்ன ஒரு குடிசை வீடு ஒன்று வச்சுக்கிறேன். பார்த்தீங்களா? ஏன்னா பசலை இறங்கால மாடு நிற்கிது, உங்களை பார்க்க தெரியும் நினைக்கிறேன். ரைட், முதல் கட்டமாக நாங்கள் இதில் ரெண்டு சும்மா ஒரு பி ஒன்று பார்த்து போட்டு அதுக்கப்புறம் கதைக்கலாம். இங்காலையும் பின்னுக்கு வந்து பாருங்க வந்தால் இந்த சின்ன ஒரு தொட்டி மாதிரி காட்டியிருக்கணும். என்ன நல்ல செழிப்பாக இருக்குது. ரைட், அடுத்தது நாங்கள் இப்போ இந்த உரிய ஐயா வச்சு என்னென்ன மரங்கள் இருக்குது, என்ன மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி விவரமாக கேட்டு பார்க்கலாம். ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லணும், ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் காது கேட்காது. என்ன விஷயம் என்றால் அவருக்கு வயசு போயிட்டு தான் என்ன, அப்போ எல்லாருக்கும் அது போக போக வரும். அந்த வகையில் கொஞ்சம் சமாளித்து தான் வீடியோ எடுக்கணும். கூடுதலாக வந்து நான் தான் கதைக்க போகிறேன் வீடியோவில். அவரை நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரியாத ஏதாவது இப்போ மரங்கள் செடிகள் இருந்தால் கொஞ்சம் சத்தமாக கதைச்சு கேட்டு பார்க்கலாம். அப்போ ஐயாக்கு என்ன பேர், என்ன பேர் உங்களுக்கு?
கனசிங்கம்.
ஆ right, okay okay. அப்போ
எனக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயதாச்சு பாருங்க.
அதான், ஆனால் உங்களோட பொடியை பார்க்க நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறீங்களா பார்க்க. அப்போ அப்போ நீங்கள் அப்போ இங்கே தங்குறதோ? நீங்கள் இங்கே இங்கே இந்த வீட்டு எனக்கு இருக்கிறது இந்த வீட்டியா?
ஓ இல்லை இல்லை, அங்கே அவையோட இருக்கிறாங்க.
அந்த வீடு.
ஓ ஓ வந்து வந்து போடுறது.
அப்போ நீங்கள் வந்து வந்து போடுறது. அப்போ இது என்ன இதெல்லாம் வந்து இந்த வீடு என்ன தளபாடங்கள் வைக்கிறது?
ஓ ஓ சாமானியர்கள் மருந்தடிக்கிற வயிறு வச்சுக்கிற சாமானியர்கள் மிளகாயெல்லாம் இந்த மிளகி இருக்கிற அதுக்கு தான் இந்த வீடு.
ஆ எல்லாம் மாஞ்சி வைக்கிறது அப்படி.
ஓ
ஓகே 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 ஓகே. என்ன என்னென்ன மரங்கள் இருக்குது பார்க்கலாமோ? இது என்ன இது இது என்ன இது என்ன மரம் இது?
இது கருமிளகாய்.
கறி மிளகா.
ஓ அது கத்தரி, அங்கே கத்தரி நிற்கி பாருங்க அந்த பக்கம்.
ரைட்டு, இது ஓகே ஓகே. அங்கால கத்தரி என்ன கறி மிளகா பார்த்து போட்டு போவோமா? இப்போ பார்ப்போமே.
ஓ
நான் ஓகே ரைட் ஓகே. இங்கே வரோம். நல்ல வடிவான ஒரு கறி மிளகா தோட்டம். இப்போ கொஞ்சம் பெருசாக வேறு நாள் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பழுத்து போயிட்டுது. இதுக்கு எல்லாமே வந்து இயற்கை முறையில் வந்து என்ன பசலை போடிடணும் இந்த இடைக்குள்ள வேறுங்க இந்த இதில் வந்து மாமரங்க வச்சிருக்கணும். நான் நினைக்கிறது இந்த டொன்கேசி மாமரம் போல். ஓ கூடுதலாக இந்த இடங்களை வந்து டொன்கேசி மாமரம் தான் வைக்கிறவ. அப்படி இங்கால பார்த்தீங்களா கத்தரியில் நிற்கிது. ரைட்.
அங்கால வாக்கில் பாருங்க போய் அங்கே.
ஆ அங்காலே பார்க்கலாமோ? வாங்க அப்படி நீங்களும் வாங்க, அப்படி வாங்க வாங்க பார்ப்போம். அப்படி ரைட். மழை வந்துட்டுது. மழையோட வீடியோ எடுக்கிறோம். சாதா வந்து துமிக்குதா என்ன? இப்போ தான் காய்ச்சல் மாறி மாறி இருக்குது. மறுபடியும் மழைக்கு நின்றால் மறுபடியும் வந்துச்சுன்னா இன்னொரு பத்து நாள் லீவ் எடுக்கணும். அந்த ஒரு பயம். மழை வந்துட்டுதா கொஞ்சம். அடுத்தது வேறு ஏன்னா பாருங்களா, பைத்தியம் வந்து ஐயாக்கள் வந்து இப்போ பெருசாக வச்சு எல்லாம் பிடுங்கியாச்சு போல். என்ன என்ன போல பிடுங்கியாச்சா? பிடுங்கியாச்சா எல்லாம்?
ஓ காயை பிடுங்கி போட்டோம். சந்தையை கொடுக்குறவே, சந்தையை கொண்டு வருவே.
ஆ வீட்டு தேவைக்கும் எடுத்து சந்தைக்கும் கொடுக்குற அப்படி.
ஓ சந்தைக்கு கொண்டு வருவே.
ரைட்டு அப்படி. ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரியா இருந்தா இதில் வந்து இந்த தோட்டங்கள் பார்க்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம். ஏன்னா இந்த லைனில் வந்து எப்படியே ஒரு மரங்கள் தடி ஊண்டி கொடி மாதிரி கட்டி ஆக்கள் பைத்தை வச்சு உண்டாக்கணும். ரைட். அதே மாதிரி அப்படியே பின்னால் வந்து பார்த்துட்டு போகலாமா? பின்னால் அப்படியே என்ன கத்தரியாங்களே, கத்தரி கத்தரினாங்களே
ஓ ஓ கத்தரி அங்கால இங்கே வாங்க.
பார்ப்போமா? ரைட் ஓகே வாங்க. அது விழ மாட்டுதா?
ஆ சரிங்க.
Right okay right. அப்போ ஐயா சாப்பிட்டீங்களோ?
ஓ சாப்பிட்டு தான் வந்தேன், காலை சாப்பிட்டு தான் வந்தேன்.
அந்த மிளகாய் கொஞ்சம் வித்தியாசம். முதல்ல இருக்கிற மிளகாய் அது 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 வேறையோ?
ஓ அதே தான் என்னடா ஐவைண்ட அதே வேறு இனம் பாருங்க, இனங்கள் வேறு.
ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. இனங்கள் வேறு என்ன? ஓகேயா.
அது கொட்டு இனம் என்று சொல்கிறோம், இது வேறு. இப்போ புதுசாக வந்த தயாரிப்புகள் கொட்டு இனம் என்று சொல்கிறோம்.
அதுக்கு என்ன பேர்? அதுக்கு கொட்டினம்.
இப்போ மொத்த ஓ மொத்த மிளகாய் இது.
பார்ப்போம் ஒரு நாள் பார்ப்போம். பாருங்க இந்த மிளகாய் கொஞ்சம் வித்தியாசமா?
இது ரெண்டு இனம் இருக்குது, இது வேறு அது வேறு.
ஓ இந்த இனம் பாருந்தா இது கறி மிளகாயோட அப்படியே சேர்ந்த மாதிரி ஒரு இனம் இனம் உண்டு.
ஓ
இந்தா
இந்த மாதிரியில் மிளகாய் வித்தியாசம் இங்கே இருங்க, அது பா
ஓ சோப்பா இருக்குந்தா.
இங்கே இருங்க.
ஓ வித்தியாசம் என்ன அது?
ஆ ஏ நோய் வந்தப்பல பழைய போச்சு.
ஆ அப்படியா?
ஓ ஏழு ஏழு பெரிய மிளகாய் சரி.
பாப்போம் கொஞ்சம் வேறு வந்தா. ஆனால் நல்லா பரவாயில்ல, காய் ஓகேண்ணா. தொட்டோட கொஞ்சம் புலப்பாகுதுக்குள்ள. இது வேறு என்னம்மா ஒன்று பிடுங்கி பார்க்குறேண்ணா.
ஓ ஓ பிடுங்க, அதை பிடுங்கி பாருங்க, பிடுங்குங்க.
இந்த பாருங்க மொத்தம் நல்லா நல்லா மொத்தம்.
மொத்த மிளகா கொட்டு மிளகான்னு சொல்கிறீங்க.
ஆ அப்படியேண்ணா.
ஓ
இந்த பாருங்க, இது வளர்த்தா போகிற இப்படி சிவப்பாக வரும். அப்படியே நல்ல சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன ரத்த சிவப்பு அப்படியே. இது வேறு என்னம்மா? அப்போ இது என்ன இது உங்களோட தண்ணியல் வந்து தொட்டி இது.
இது தண்ணியாக தொட்டி தண்ணி இறைக்கிறது பட்டையடா கல்லோ பட்டையெல்லாம் இறைக்கிறாங்க.
ஓ
இந்த ஊர் வழியாக போய் இறக்கி இப்படியே இறைச்சோண்டு போகிறது.
ஆ இறைக்கிறது இப்போ. ஆ இப்போ இப்போ மழை தானே தேவையில்லைண்ணா இப்போ.
ஓ எதுவும் தேவையில்லை.
ஓ மழை தானேயோ
இங்கே தண்ணி பாய்ச்சற இல்லை, சிலன் பைப்பால் அடிக்கிறது அப்படியே.
அப்படி அடிக்கிறதா அந்த மாதிரி.
ஓ மற்றபடி இப்போ இந்த ஊர் இருக்கல்லோ அதில் பட்டையில அஞ்சு ஆறு கண்டுக்கு இறைக்கிறது இருக்கு.
Right right. ஆமாம் Okay okay.
ஒரு சோடி பட்டை தண்ணி அஞ்சு ஆறு கண்டுக்கு இறைக்கிறேன்.
அப்படியேண்ணா. என்ன விஷயம் என்றால் இங்கே வந்து இந்த தண்ணி வந்து இதுக்குள்ள அடித்து தப்பி போட்டு சின்ன ஒரு அந்த ஒரு பாத்திரம் மாதிரி உண்டு இந்த பணம் அந்த ஓலையால் செஞ்சு வச்சிருக்கணும், பட்டேன்னு சொல்கிறது.
ஓ ஓலையில் ஓ பட்டைன்னு சொல்கிறேன்.
அதை நான் பார்க்க அழகாக இருக்கும் பாருங்கோ. அது பாருங்க அந்த கொட்டிலுக்கு வச்சிருக்கணும். நான் எடுத்து நான் உங்களுக்கு அதை காட்டுவேன் கண்டிப்பாவா. அதெல்லாம் வந்து தண்ணி வந்து எடுத்து ஊற்றுறதாம் அப்படியே. ஆ இது வந்து வேறு என்ன அங்கால.
ஓ இது இப்போ வந்த தயாரிப்புகள் பாருங்க. இந்த நாங்கள் ஒரு பேர்கள் சொல்கிறாங்க.
ஓ ஒவ்வொரு ஒரு இனங்க ஒவ்வொரு ஒரு மாதிரி மாறுபடும் வந்துருக்கு.
ஓ எல்லாம் இப்போ புதுசு புதுசாக வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மிளகா பாருங்க வந்தால் ஓ கட்டையிலே காய்க்கும் நல்லா இது காய்க்கும் அப்படியேண்ணா.
ஓ இதால் காய்க்கும் நல்ல. ஓ நல்லா காய்க்கும்.
அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே முன்னுக்கு மிளகாய்.
ஓ இல்லை இது இது வேறு இனம்.
இது வேறு இனம், இது வேறு இனம் மாறுபடும் ஏன்னா.
இனங்களில் வந்து வேறு வேறு இது.
ஓகே, அப்படியே பின்னால் போய் பார்ப்போம். அப்படியே வா ஏன்னா அப்படியே போவோமா?
ஓ இதால் போ
ரைட்.
கத்தரி
இந்த இடங்கள் வந்து கூடுதலாக தோட்டங்கள் தான் கூட. இங்கே வந்து என்ன சொல்கிறது, இப்போ கெட்பேலி மற்றது இந்த கிளாலி பக்கங்கள் வந்து கூடுதலாக விவசாயங்கள்லாம் கூட செய்கிற வேலைண்ணா. நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த அந்த மரங்கள்லாம் பார்க்க. இது தொட்டி பைப் அடிச்சிருக்கா?
இல்லை இல்லை இது தொட்டி அங்கே பைப் அடிச்சிருக்கு. ஓ பைப்பு கிணறு இல்லை, பைப்பால் அடிக்காது.
ஓகே. குழாய் கிணறு வந்து கிண்டி ஏன்னா.
ஓ குழாய் கிணறோ குழாய் கிணறு இல்லை பம்பை போட்டு அடிக்கிறது.
ஓ இதில் மிஷினை பூட்டி இதில் அந்த அடித்து தான் எடுக்கிற தண்ணி பார்த்தீங்களோ. வெட்டு கிணறு இல்லையா, தண்ணி படாதபடி மேலே வந்து சின்ன ஒரு இது ஒன்று கட்டிருக்கணும். ஓகே ரைட், இப்படியே போப்பான். இப்படியே வந்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கால கத்தரி என்ன கத்தரி.
ஓ இதே கத்தரி வச்சு
ஓகேயா, நல்ல செழிப்பாக இருக்குது. ஆனால் எல்லாம் பிடுங்கியாச்சு. நாங்கள் வந்தது பிடிங்கினா அப்புறம் தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கிடக்கு.
இல்லை காய் டக்குவாங்க இல்லை அப்படிங்க. அது கொஞ்சம் ஓஞ்சி வச்சு காய்ச்சல் இல்லை.
ஓ இந்த வாரம் வந்தா கத்திரிக்காய் அது மாதிரி பின்னாலேயும் காய்ச்சிருக்குது. கொஞ்சம் பிடுங்கியாச்சா. நினைக்கிறேன் குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரம் கன்று இருக்கும். எல்லாமே பாருங்க பைப் மூலமாக வந்து எல்லாம் விட்டு தண்ணி பாய்க்கிறது. அப்படி நாங்கள் சுற்றி அப்படியே பார்த்து கொண்டு இந்த லைன் அப்படியே பார்த்து கொண்டு அப்படியே கத்திரியும் பார்த்து கொண்டு வாரம் சுற்றுற காட்டம் பாருங்க.
ஏன் தொட்டி ஏன் தண்ணி ஆடுற?
ஆ இதுவும் தண்ணி தெ- தெளிக்கிறது தெளிக்கிறதுண்ணா.
ஓ தண்ணி தொ தொட்டி.
ஓகே ஓகே ஓகே.
ஓ அள்ளுறேன்.
இதாலையும் தெளிக்கிறதா பார்த்தீங்களா? அப்படி ஓகே. இந்த லைனுக்கு இங்கால மாமரம்.
இந்த பூசணி வச்சுக்கிறேன்.
ஆ பூசணி, பூசணி ஓகே.
பூசணி இப்போ படகு.
இது மாமரம் என்ன இங்கால?
ஓ ஓ மாமரம் வச்சவன் அவன் அந்த வழியந்தான் வச்சவன் இல்லை.
இது மாமரம், மாமரம் என்னது வச்சவரா? ஓகே ஓகேயா. டொன்கேசி மாமரம் வச்சிருக்கணும் பார்த்தீங்களோ? இது டொன்கேசி தான். இங்கே வந்து கூடுதலாக டொன்கேசியும் வைப்பினோம். இது பூசணி, இது பூசணி.
ஓ இது பூசணி.
என்ன பூசணி இது? என்ன பூசணி?
இது ஒரு நீட்டு பூசணி.
நீத்து பூசணி இது.
ஓ இந்த வெள்ளைக்காயாக இருக்கும், இந்த சாம்பல் பிடிச்சிருக்கும் அந்த காய்.
ஓ அந்த கேனா அப்படி.
ஓ பெரிய இது இல்லை, மீன் பூசணின்றது நீட்டு பூசணி.
ஓ ஆ நீத்து பூசணி அப்படியே நான் ஓகே ஓகேயா.
ஓ
பார்த்தீங்களா? இது வந்து நீத்து பூசணியா பார்த்தீங்களா? என்ன இது இப்போ தான் வச்சதாண்ணா? இப்போ தான் வச்சது, இப்போ தான் வச்சது அப்படி.
ஓ இப்போ வச்சாங்க.
Okay okay right. இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே பூசணி. அதே மாதிரி கருவா மரம் நிற்கிது. இந்த கருவா இந்த பாருங்க, அந்த வியூவை பாருங்க எப்படி இருக்கணும் பார்த்தீங்களா? நல்லா நீட்டாக நல்லா க்ளீனாக வச்சிருக்கணும். எந்த விதமான எந்த விதமான ஒரு குப்பையும் இல்லை. நல்லா அழகா என்ன புல்லாம் புல்லெல்லாம் மடியாக வெட்டி செதுக்கி இந்த இருக்கு பூசணிக்காய் இப்போ தான் காய்க்குது பார்த்தீங்களா? அப்படியே பார்த்து கொண்டு இங்கால பின்னுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இது என்ன முறுக்கு? ஏன் முருங்கை?
ஓ முருங்கை அது மசுக்குட்டி இருந்தாலோ அவன் கொளுத்தி போடாமல் இருக்கும்.
ஓ
வாக்கல்ல போட்டால் கடிக்கும் உங்களுக்கு தெரியாதோ மசுக்குட்டி என்று சொல்கிறது.
அதான் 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 முருங்கை
ஓ அதான் அப்பு போட்டு போயிருந்தால் எல்லாம் நெருப்பு போட்டு கொளுத்தி போடுவேன்.
கொளுத்தியாச்சு அப்படியா? இது என்ன பெரிய கிணறா இருக்கு கிடங்கு பாப்போம்.
அது வாழை போட்டு
என்ன பாப்போம் இது?
இதெல்லாம் வந்து தண்ணி இறைக்கிற பாருங்கோ.
ஓ
கேணிகளை வெட்டி தான் நான் அந்த காலம் இறைக்கிறவங்க.
ஆ
இவங்களுக்கெல்லாம் நடு எடுத்து வட்டியாளர்களுக்கெல்லாம் பம்பு வழி இல்லை, வாட்டர் பம்பு இல்லை, இறைக்கிறது.
ஆ ஓ வைக்கிற அப்படியா?
ஓ இப்போ அதெல்லாம் கிணறு கட்டி இப்போ எல்லாம் மாறிட்டு காலம் மாறிட்டு.
மாறிட்டு பார்த்தீங்களா? இந்த வர முந்தி வந்துக்குள்ள அப்படி அடிச்சு
ஓ இது பெருசாக கிடந்தது. சேர்ந்தா நாங்கள் அந்த கிணறு கட்டி தொட்டிகள் எல்லாம் பிறகு அடித்தது.
ஆ காட்டுனீங்களா அப்படியா?
ஓ காலங்கள் மாறி வரைக்கும் முந்தி ஜனமும் தைரியம் தைரியம் கொண்டு தண்ணி அள்ளுற யாழ் நடையாள் அட்டி அதுக்குள்ள அள்ளுறது வெட்டி தண்ணியாக்கி போட்டு மற்ற தென்னங்குச்சிகள் தரைச்சி கொட்டு போடுறோன்றது அதையெல்லாம் தோண்டி அள்ளுறது.
ஓகே. என்னன்னா ஓ இதால நான் அப்படி சுஸ் ஓ அதான் அதான் அப்படி இந்த இந்த வேறு இதுக்குள்ள வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக அடிச்சு வைக்கிறோம் ஏன்னா அப்படியே இங்கேருந்து எடுத்து இறக்கிறதாம்.
ஓ ஓ இப்படியே அந்த தலைகளுக்கு இறைக்கிறாங்க. இப்போ ஓ இப்போ வந்து இப்போ காலங்கள் மாறி வர எங்களோட வயல வயல சில பணம் பயிர்கள் வர செய்ய இருக்கு.
முடிச்சாச்சா அப்படி? அப்படியா? ஓகே ஓகே சந்தோஷம். பார்த்தீங்களா?
ஓ
அப்படி நான் இப்போ வந்து இப்போ அது மூடியாச்சாம் வந்து இல்லாட்டி தண்ணி இது ஃபுல்லாக இருக்கும்.
ஓ ஐயா ஐயா மூடினா கிணறு கிடாக்க அந்த துறை அடிச்சாச்சு.
ஓ அப்படியா? Right okay okay.
இப்போ கொஞ்சம் லேசு பாருங்க.
லேஸ் கஷ்டம்.
முந்தி ரொம்ப எல்லாம் நான் செய்கிறதில்ல தைச்சு.
ஓ, அப்போ உடம்புக்கு தைரியம்.
ஓ, நாங்களும் அப்படி தான் செய்கிறது. இப்போ எல்லாம் வந்தது அதை நடுக எடுத்து இரவில் அள்ளுவோம், நிலவில் அள்ளுவோம், இரவில் வந்து செய்கிறதா.
அப்படியா? ரைட் ரைட், ஓகே ஓகே, சந்தோஷம். ஓகே, விழுந்து விடாதீங்க, பார்த்து போங்க முன்னுக்கு வாரமா.
ஓ,
ரைட், ஓகே. பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்து செய்யணும்னு சொல்லி இப்போ முந்தி வந்து நான் நினைக்கிறேன் இது கனகாலமாக வந்து இங்கே வந்து தோட்டங்கள் செய்யணும், இந்த காணிக்கில் வந்து செய்யணும் போல் எல்லாம் மாறியாச்சு.
இப்போ காலங்கள் மாறி வரைக்கும்
அப்போ பெரிய ஒரு கிடங்கு ஒன்று கிண்டியா கிண்டியாம் ஒரு கிணறு மாதிரி கிண்டி தண்ணியை தேக்கி வச்சு தான் மரங்களுக்கு அனுப்புகிறாம், ஆனால் பாய் பாய்க்கிறதாம். ஆனால் இப்போ வந்து அதை மூடினா பிறகு குழா கிணறு அடித்து சின்ன சின்ன பைப் மூலமாக எடுத்து தண்ணியை வந்து பாய்க்கணும். இந்தா இப்படி இருக்க தேக்கி வச்சு, இது சின்னன், இதே மாதிரி தான் அது பெருசு. இது மசக்குட்டி பட்டால எல்லாம் எரிச்சு போடணும். பார்த்தீங்களா நிறைய முறுக்கு வந்து முருங்கை முருங்கை நாம் அந்த முறுக்குன்னு சொல்கிற மாதிரி நிற்கணும், அது வாய் பேச்சில் அப்படி வந்துடும்.
இனி என்ன வாழை அன்றைக்கி
பால் அன்னைக்கு தானே தேசி நிற்கிது, தேசி அங்கே அன்னைக்கு அதையும் பார்ப்போம்.
தேய்ச்சி அங்கே நிற்கி பாருங்க.
ரைட்.
அது நல்லா காய்ச்சல் இப்போ விட்டுட்டு
ஓ, இப்போ எங்கட ஊரில் வந்து தேசிக்காண்ட விலைன்னு சொல்லி சொன்னா ஒரு தேசி வந்து ஐம்பது ரூபா அப்படி போகுது. ஐம்பது ரூபாய்க்கும் இல்லை, கஷ்டம், நூறுரூவா அப்படி போகும். இந்த பாருங்க
இதான் லம்பு பண்ணுவாங்கல்ல, லம்புக்க.
ஜம்பு வேணா, ஜம்புக்கு ஓகே.
ஓ,
இப்போ தான் பிஞ்சு, ஆனால் கொஞ்சம் காய்ச்சிருக்காங்கல்ல, இந்த ஒன்று ரெண்டு நாள் இருக்குது.
இந்த கிடாக்கு இங்கே இருங்க பிஞ்சு
ஓ, இது பிஞ்சு நாங்கள் நாலஞ்சு இருக்கு.
வாழைக்குள்ளே.
ரைட். இது வாழை, என்ன வாழை இது?
இது கதலின்றது.
கதலி.
ஓ, அது கேவாழை பொங்கணும், அது கேவாழைன்றது.
ரைட், ஓகே ஓகே. காய் வாழை. ஓகே ஓகே, இது காய் வாழை.
இது க கதலி.
ஓகே ஓகேயா, இது காய் வாழை. இதுக்கு இருக்கு பாருங்க, தான் இது காய் வாழை. ரைட், இப்படியே போவோம், இப்படியே பார்த்துட்டு போவோமா. அப்படியே வந்தோம்னு சொல்லி சொன்னால் முடிவுக்கு வந்தாச்சு. சுத்த வர பார்த்து கொண்டு
இதால் பாருங்க தேஜி ஆகி
ஓகே ஐயாண்ட வீட்டை பார்ப்போமா. இந்த பாருங்க மாதுளை நிற்கிது. இது வந்து இந்த இந்தியன் ரெட் ஏஞ்சல்னு சொல்லி அந்த மாதுளை தெரியல, அதான் போல இருக்குந்தா காய்ச்சிருக்கு. பார்த்தீங்களா ஒரு வீட்டு தோட்டத்தில் என்னென்ன மாதிரி இருக்கணுமோ இல்லாமல் வச்சிருக்கணும்.
மாதாளை.
பார்த்தீங்களா இந்திய மாதுளை. இது என்ன நாவலோ இது? இது என்ன இது?
ஓ, இது மரம் பழ மரம் பாருங்க, இது ஒரு பேர் சொல்கிறோம்.
இது பெசன் ஃப்ரூட் ஆகும், ஸ்டார் ஃப்ரூட்.
இவங்கால வந்து வச்சது இந்த முள் மாதிரி இருக்கும் பழக்க, இந்த ஒரு பழம், இது ஒரு பேர் உண்டு.
ஓ, அதான் நிற்கிறேன். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு மரம் என்ன தெரியல என்னட்டு. ஓகே, இது உங்களை பூ மரங்க கண்டுகள்.
ஓ, பூ மரங்க. இது தோட தோட மரம்.
இது தோடை, தோடை என்ன இது?
ஓ, காய்ச்சல அது
ஆகிய தோடை. ஓகே, நான் நினைக்கிறேன் இது வந்து இனிப்பு தோடை போல். பார்த்தீங்களோ ஏன்னா அப்படி. Okay right. இதுதான் கிணறு, பொட்டு கிணறு இதா.
அதுதான் தேய்ச்சி வருமாங்க.
ஆழம் பார்த்தீங்களோ, பெருசாக ஆழம் பண்ணி இல்லையா, ரெண்டு இடுப்பளவு தான் வரும். ஒட்டுக்கு நேரம் இருக்குது. இதுதான் என்ன இது?
இது கொச்சி, சின்ன கொச்சி என்று சொல்கிறோம், கொச்சி மிளகாய்.
கொச்சி மிளகா.
ஓ, இது ஒரு சாதி பாருங்க, நல்ல வடிவ.
பாப்போம். இந்த கொய்யா நிற்கிது. இந்த மிளகா பாருங்க, கொச்சி மிளகா.
ஓ, ரெண்டு சாதி இருக்குது, ஒரு கொச்சி சாதி.
இந்த ஒரு வித்தியாசமான ஒரு மிளகாய்.
ஓ, சும்மா காரமாக இருக்கும். உங்கள் அரைக்க தூள் வளர்க்க போட்டு ஜனம் அரைக்கிறாரு.
ஆ நல்ல நல்ல நல்லமோ உரைப்பு கூடாது.
ஓ ஓ, நல்ல உரைப்பு கூட. ஓ,
பாப்போம் பெருமாறன் ஒரு கடிச்சு பார்ப்போமா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உரைப்பு கூடவா? ஆமாம், நாக்கில் பட்ட உடனே உரைக்குது.
அது உரைக்கும் பாருங்க.
சரியா சரியா உரைப்பு உண்மையா. ஆமாம், அந்த
சரியா மோசம்.
சின்ன காதான், அதான் கடுகு சிறிதானாலும் காரம் பெருசுன்னு சொல்கிற மாதிரி ஒரு சின்ன கே பாருங்கோ. இந்த ஒரு வித்தியாசமான கலரில் வரும். பச்சையில் வந்து அதுக்கப்புறம் ஒரு நாவல் கலர் மாதிரி வந்து நீளம் இந்த இந்த கலரில் வந்து அதுக்கப்புறம் அப்படி பழத்தா போகிற அப்படி வரும்.
நீளத்தில் பழக்க.
பார்த்தீங்களா? சோப்பில் அப்படி நிறைய இருக்குந்தா. ஒரு ரெண்டு மூணு மரம்தான் நிறைய பார்த்தீங்களோ, நிறைய காய் இருக்குது. இது என்ன இது?
இது இஞ்சி, பெலிஞ்சின்னு சொல்கிறது.
இஞ்சி இஞ்சி.
ஓ, பெலிஞ்சி அந்த பெரிய பழம் பழக்கிறது. குழந்தை வச்சவர் பாப்போம் வந்துட்டு.
ஆ ஈச்சம்பழம் ஈச்சம்பழம்.
ஓ, ஈச்சம்பழமோ.
Okay okay okay. அப்படி தென்னையும் வச்சுக்கிறீங்க. இது என்ன? இது மாட்டெருவா இது?
ஓ, அங்கே வஞ்சிலேருந்து போயிட்டுறாங்க பாருங்க.
ஆ மாட்டெருவா பார்த்தீங்களோ?
ஒரு லட்சம் ரூபாய் பாருங்க ஒரு லோட்டுக்கு. ஒரு
ஒரு லோட்டு ஒரு லட்சம் ரூபா. அவங்க தோட்டங்கள் சம்மந்தமான தளபாடங்கள் வாட்டப்பம் வைக்கிறது இந்த ஹோட்டலுக்கு வைப்பினம்.
ஓ, வாட்டர் பொம்மல் வைக்கிறேன்.
அப்படியே இது ஒரு சின்ன ஒரு குடிசை வீடு உண்டு. இப்படி வந்த வந்தால் பார்க்கலாம். தான் இதான் அந்த மட்டை. இந்த மட்டைன்னு சொல்கிறது அந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. இதான் அந்த விஷயம். இது எடுக்கலாமா இருக்கா?
ஓ,
எடுக்கலாமா? இதால் எடுத்து தண்ணி வந்து தெளிக்கிறது மரங்களுக்கு. வா அப்படி வா, இல்லை
இதெல்லாம் இப்படி அள்ளுறாங்க.
இதால்
இன்னும் கொண்டு விட்டு அள்ளுறது.
அள்ளுறது என்ன?
ஓ, இதை வேலை விட்டு விட்டு சும்மா காட்டி விட்டு
ஆ மாறு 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 அப்படி பார்ப்போம். ஒரு எப்படின்னு பார்க்கத்தானே போகணும், சில பேருக்கு தெரியாது. Okay okay right.
இப்படி தான் இறைக்கிற பாருங்க. இங்கே
Okay okay ஆ right right right.
இப்படி தான் இறைச்சி இறைச்சி கொண்டு ஓடுறாங்க.
எப்படிண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றுற அப்படியா?
ரெண்டு கையும் மாறி மாறிய.
Right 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 right. அங்கால ரெண்டு கையில் எடுத்து
இது மற்ற இன்னொரு ஜோடி ஒரு கையில் இருக்கும், இது மா மாற்றுறது.
இங்கே அங்கே வைக்கிற அப்படியா?
ஓ, சரி. இது வேலை விட்டு விட்டு பாருங்க. ஒரு கொஞ்ச காலத்தில் பழுதா போங்க.
பலா போயிருமே அது.
ஓ, புது பட்டை எல்லாம் அது வேலை விட்டுட்டு
இது நீங்கள் செய்கிறதோ?
செய்ய வாங்கன்னா பழக்கம் இல்லை, வேண்டுறாங்க.
வாங்குறீங்களா?
ஓ, செய்கிறவங்க வேண்டுறாங்க, செய்யலாம்.
அதானா நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா நிலம்
ஓ ஓலை பெரிய ஓலை பனையாக அறுத்து நல்ல ஓலையாக தான் இருக்கும்.
செய்கிற அப்படியா? Okay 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 right right.
ஆயிரம் ரூபா ஒரு சோடு.
ஆயிரம் ரூபா ஒரு சோடியா?
ம் இது முந்தி நாங்கள் செய்கிறதே எங்களுக்கு பழக்கம் இல்லை, விட்டுட்டோம்.
ஐயோ, ஒரு சோடி ஆயிரம் ரூபா பார்த்தீங்களா? அதான் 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 அப்படி. சரி வாங்க, அப்படியே வந்து தேசியை பார்த்துட்டு
அது நல்லா காய்ச்ச பாருங்க, இப்போ ஓஞ்சிட்டு நல்லா காய்ச்சது இல்லை, நல்லா காய்ச்சது.
ஆ ஒரு விவசாயின்ற என்னய்யா ஆ
இப்போ குறைச்சிட்டு இப்போ வந்து காய்க்கும்.
காய்க்குமா அப்படியா?
ஓ,
ஓகே ஓகே. ஒரு விவசாயின்ற ஒரு இளைப்பாறுற சின்ன ஒரு குடிசை வீடு உண்டு. எப்படி இருக்குமென்று நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்ட போகிறேன்னா பாருங்க, வசந்த மாளிகைன்னு சொல்லலாம். இதுக்குள்ளே வந்து இளைப்பாரி வேணும் வேணாம். தோட்டம் வேலை முடிச்சு போட்டு
தோட்டக்கோட்டிலன்ட்டு சொல்கிறோம் நாங்கள்.
தோட்டக்கோட்டில் தோட்டக்கோட்டில்
ஓ, தோட்டக்கோட்டில் ஸோ வேணா சாமான்கள் வச்சுருக்கிறோம். எல்லாம் மற்ற மழைக்கு ஆக்கள் இருக்கிற அது பல்ல விழுந்து வச்சு கொள்ள தண்ணி வந்துட்டு.
ஓகே. அப்படியே அந்த கிடுகாலெல்லாம் அப்படியா மேய்ஞ்சி இன்னொரு கதவை ஒன்று போட்டு இருந்தால் இந்த கதவை அப்படியே மூடலாம், அப்படி எடுத்து மூடி விடலாம்.
ஓ
உள்ளே வந்தோம்னால் நிலம்லாம் நிலம்லாம் போட்டு
ஓ சாத்தி விடுறது. அது மற்ற ஈயத்துகள் மற்ற கிடக்கிற ஈயத்து சாமான்கள்லாம்.
அப்படி மம்பட்டியல், இப்போ வேண்டது வைக்கிற சாமான்கள், வாளியல் எல்லாம்
ஓ அது ஓ அது அதிக சாமானெல்லாம் வைக்கிற பாருங்க.
வச்சிருக்கிறேன். அப்படியா? Right right okay.
ஓ
நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல நிம்மதியாக காத்தோட்டமாக சந்தோஷமாக இருக்கலாம்.
ஓ நல்ல நல்ல ஆ வந்து
நல்லா இருக்கும் அப்படியா? அந்த மாதிரி. ஓகே ரைட். சரி வாங்க, அப்படி வெளியில் போவோம். அப்படி தேசி பார்ப்போம், தேசி பார்ப்போம், தேசி மரந்தோட்டம் பார்ப்போமா?
ஓ
பின்னால் வந்தோம் என்றால் இங்கால வந்து பெரிய பெரிய தென்னை மரங்கள் வச்சிருக்கணும்.
இந்த தென்னம்பிள்ளை இல்லை ஏன்னு
என்ன ஆ இந்த நாற்று போட்டு இப்போ கண்டெல்லாம் வச்சிருக்கணும். அதுக்கு முன்னம் இங்கால பார்த்தோம் என்றால் தேசிக்காய் பாருங்க. வந்தா தேசி வந்து ஒரு நூறு மரம் அங்கட வீடுல எங்கேயாவது வச்சால் லட்சாதிபதியாகலாம். அவ்வளவு நல்ல வருமானம் கிடைக்கும். எல்லா மாதத்துலேயும் இல்லை, இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் சரியான விலை கூட. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஹாஜி இருக்குது லெமன். தேசி தெரியாமல் யாருக்கும் இருக்காது. இந்த வீடு தோட்டம்னு சொல்லிக்கல வந்து அவையில் வச்சிருக்கிற வண்டைகளை உங்களை காட்டுறேன் பாருங்க. அங்கே மாங்கன்லாம் வச்சிருக்கணும். ஓகே.
மற்ற கருவேப்பிலை இந்த இல்லை கரைக்கி போடுறது இஞ்சால பாருங்க, அதில் இந்த இடத்தால பாருங்க.
ஓ கருவேப்பிலை
எங்கள் வெத்தில வச்சு நாங்கள் வெத்து வெத்திலை.
ஆ வயிற்றுல வயிற்றுல
ஓ அது கையால் விட்டது நீ வெட்டிக்கிட்டாங்க ஐயா.
ஆ வயிற்றுலேயும் இருக்குது பார்த்தீங்களா? ரைட். இப்படியே நடந்து வரைக்கல பின்னால் கருவேப்பமில்ல மரம் மரம் பார்க்கலாம்.
மற்ற இங்கே நிற்கி பாருங்க ஐயா, அந்த நீங்கள் வாதமாக கறிகள் கறிகளுக்கு தூள்களுக்கு போடுறது.
போடுறது கறிவேப்பிலை என்னது?
ஓ ஓ அது
ஓகே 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 அப்படி ரைட் ரைட். கறிவேப்பிலை வந்து ஒரு நாலஞ்சு கட்டு முறி மு முறிச்சு விற்கிற வெளிநாட்டில் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் கொண்டு போகும், அப்படி போகும் அந்த மாதிரி.
ஓ கண்டிகள் முளைக்கிற வேறுங்க ஐயா தஞ்சை.
ஓ கண்டெல்லாம் நிற்கிதுண்ணா அதுக்கெல்லாம் நான் கண்டெல்லாம் அப்படி.
ஓ
ஓகே சரி வாங்க அப்படி போவோமா?
ஓ சரி, எல்லாரும் பாருங்க போகல.
வேலை போகலாம் அப்படி. Okay right.
ஓ ஓ ஓ சரி.
சந்தோஷம், நன்றி.
ஓ ஓ எல்லாம் ஓ ஓ.
ஏன்னா வடியா வந்து எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. ஒரு தனி ஒரு என்ன ஒரு குடும்பஸ்தருண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டு தோட்டம் என்ன மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லி மேலோட்டமாக காட்டியிருப்போம். ஏன்னா வந்து இப்போ நிறைய கதைக்கலாம், தோட்டங்களை பற்றி நான் கேட்கலாம், டைம் வந்து கூட போயிடும், பார்க்குறாக்கள் வந்து போராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இப்படியான ஒரு என்ன அப்படி காணியில் இருந்திருந்தால் இப்படியான விஷயங்கள் பார்க்கல எங்களுக்கு ஐடியா வருமல்லோ, ஒரு வீட்டு தோட்டம் வந்து என்ன மாதிரி செய்யலாம்னு சொல்லி நாங்கள் இப்போ நிறைய வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த தோட்டம் வந்து எடுத்து காட்டினாங்க. நல்லா வந்து செழிப்பாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயாவோட கதைச்சி சந்தோஷமாக வந்து எல்லாம் சுற்றிலாம் பார்த்து அவங்க வாழ்க்கை முறையெல்லாம் வந்து பார்த்துனாங்க. பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம எங்கள் சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிமேல் வந்து கண்டிப்பாக தொடர்ச்சியான வீடியோக்கள் போடுவோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் தெரிவிங்க.